விடுநாளெல்லாம் வந்து 5:30க்கு நீக்கிடுவோம்.
புள்ளிமானு.
This video sponsored by buymote Shopping app. இந்த ஆப்பில் வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ் எல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வணக்கம் ஈரோடு மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சென்னிமலை முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலைங்கிற ஒரு ஊரில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இச்சிபாளையம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்த நாள் பார்த்தீங்கன்னா முருகனோட நாளான செவ்வாய்க்கிழமை தான் வந்திருக்கோம். செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால கோயில் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது.
இந்த மாடு தான் மேலே போகும்னு நினைக்கிறேன்.
இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மலை மேல் இருக்கிற முருகனுக்கு அபிஷேகம் செய்ய கீழே இருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறதா சொல்லப்படுது. அது இந்த குளத்துல இருந்து தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த தீர்த்தம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வழியாக மாடுகளின் மூலமாக கொண்டு போகிறாங்க. தீர்த்தமானது தினமும் காலையில் மாடுகளின் மூலமாக கொண்டு போகிறாங்க. இந்த வழக்கம் பல வருஷங்களாக நடைபெற்று வருதுன்னு சொல்கிறாங்க. மலை ஏறுறதுக்கு முன்னாடி அடிவாரத்தில் இருக்க அரச மரத்தை பிள்ளையார வழிபட்டு போயிருங்க. இந்த திருக்கோயிலோட இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு அபிஷேகம் செய்கிற தயிர் வந்து புளிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு அதிசயமும் இருக்குது. படி ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு மணிமண்டபத்தை தாண்டி போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இந்த இடம் தான் அருமையாக இருக்குது.
இந்த திருக்கோயில் முருகன் இருக்கும் மலைக்கோயில்களில் இரண்டாவது பெரிய மலைக்கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருக்கோயில் அடிவாரத்திலிருந்து மேலே போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. நம்ம படிக்கட்டு வழியாகவும் போகலாம், ரோடு வழியாகவும் போகலாம். ரோடு வந்து 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு அமைச்சிருக்காங்க. ரீசெண்டாக ரோடு வேலை நடக்கிறனால 2 வீலர் 4 வீலர் மட்டும் அலௌடு இல்லை, படிக்கட்டு வழியாக தான் போகணும். பஸ்ஸு மட்டும் போகும். இந்த கோயிலுக்கு செல்லும் படிக்கட்டுகளின் எண்ணிக்கை வந்து 1320 படிக்கட்டுகள்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த கோயில் படிக்கட்டு ஏறும்போது ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் மணிமண்டபங்களும் அமைக்கப்பட்டிருக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு. அதில் சிறு சிறு கோயில்களும் இருக்குது. குடிநீர் பைப்புகளும் அமைக்கப்பட்டிருக்கு. வெயிலில் படியேறதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். காலையில் ஒரு 10 மணிக்குள்ள, சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு மேலே ஏறினா படிக்கட்டு சுடாமல் இருக்கும். மலை உச்சியில் இருக்க முருகனுக்கு தீர்த்தம் கொண்டு போகிற மாடு வந்து இப்போ நமக்கு முன்னாடி தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம கூடயே தான் போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 2 மாடுகள் போகுது. அதில் ஒரு மாடு மட்டும்தான் தீர்த்தம் எடுத்துகிட்டு போகுது. இன்னொரு மாடு வந்து ட்ரைனிங் பீரியடில் இருக்குது. இந்த காட்சியை பார்க்கணுன்னா நீங்கள் காலையில் 6:45லேருந்து 7:15 டைமில் படியேற ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாடு தீர்த்தம் கொண்டு போகிற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். மலைப்படி ஆரம்பம் முதல் உச்சி வரை சிறு சிறு சன்னதிகளும் அமைக்கப்பட்டிருக்குது இந்த மலையில். இந்த திருக்கோயிலானது கிபி 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் திராவிட கட்டடக்கலை கொண்டு கட்டப்பட்டது.
இந்த மலையில் வந்து விலங்குகள்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் குரங்கு தான் அதிகமாக பார்த்தோம். அப்புறம் மான் பார்த்தோம், புள்ளிமான் தான் பார்த்தோம். அது வந்து திருக்கோயிலுக்கு பின்னாடி வந்து இருந்தது.
ஆ, இப்போ தான் பாதி வந்துருக்க மாட்டேன் தெரியுது.
கோவில் நட திறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுறாங்க. நைட்டு க்ளோஸ் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 6 மணியா இல்லை 7 மணியா என்னென்னு தெரில. நம்ம மேலே போய் பூசாரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
படிக்கட்டோட எவ்வளோ படிக்கட்டு முடிஞ்சிருக்குன்னு இருக்குது. 1000 படிக்கட்டு
படிக்கட்டு ஏறும்போது படிக்கட்டுக்கு சைடில் வந்து படிக்கட்டோட எண்ணிக்கையெல்லாம் இருக்குது.
1000 படிக்கட்டு முடிஞ்சுது. அப்படியா? இது என்ன வழி? அந்த கோயிலுக்கு வந்தாச்சு, நிற்காம ஏறி வந்துட்டோம்.
சென்னிமலை திருக்கோயில் வந்து அருமையாக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு. பார்க்குறக்கே நல்லாயிருக்கு. இந்த சென்னிமலை திருக்கோயிலில் வந்து தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற சிறப்பு நாள்களில் வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. திருக்கோயில் சன்னதியில் சைடில் சுவர்களில் முருகனோட மந்திரங்கள்லாம் கல்வெட்டாக பொதிக்கப்பட்டிருக்கு.
திருக்கோயில் சன்னதி நடை வந்து ஓப்பனிங் க்ளோஸ்லாம் ஒரு பூசாரி கேட்டு தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
நடை வந்து விடுநாளெல்லாம் வந்து 5:30க்கு நீக்கிடுவோம், 8 மணிக்கு சாத்திடுவோம். பகல் எப்போவுமே நடை அடைச்சிடும். அப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து விசேஷ நாட்கள் வந்து 4:45க்கு நீக்கிடுவாங்க. கூட்டம் இருந்ததுன்னா 8:30 9.
நைட்டுங்க?
அதான் நைட்டு 8:30 9.
8:30 9 மணி வரை.
விசேஷ நாட்கள் தைப்பூசம், செவ்வாய்க்கிழமை, அப்புறம் சித்திரை 1, இந்த மாதிரி கூட்ட நாளாக இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக, கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு கோயில் நீக்கிடும்.
ம். சரி சரிங்க.
கோயிலுக்கு பின்புறம் வந்து வள்ளி தெய்வானை சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. அதையும் மறக்காமல் பாருங்கள் வந்தீங்கன்னா. வள்ளி தெய்வானை சன்னதிக்கு பின்புறம் வந்து சித்தர் குகைன்னு ஒன்று இருக்குது. அது நாங்கள் இப்போ போகலை, இன்னொரு நாள் போய்க்கலான்ட்டு வந்துட்டோம் திரும்பி.
புள்ளிமானு.
முருகனை வழிபட்டு நாங்கள் ஒரு 8 மணி போல் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா எங்கள் கூடவே தீர்த்தம் கொண்டு போன மாடும் இறங்குறக்கு ஆரம்பிச்சிருச்சு. அந்த முருகனுக்கு வழிபட்டது போக மீதி இருக்க தீர்த்தத்தெல்லாம் வந்து நான் பொதுமக்களுக்கு தெளிச்சிட்டு இருந்தாங்க. அந்த தீர்த்தம் தெளித்தா நல்லது அப்படின்னு சொன்னாங்க.
சவுந்தர.